ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி ரயில்வேக்கு குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்ட தொகை வெறும் எட்நூறு கோடி ரூபா தான். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலிருந்து ஒவ்வொரு வருடமும் ஆறாயிரம் கோடி ரூபாய், போன பட்ஜெட்டில் நம்ம ஆறாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியிருந்தோம். புதுசாக ஒன்பது ரயில் பாதைகளை கொடுத்துருந்தோம். இந்த பட்ஜெட்லேயும் கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு ரயில் பாதைகளை கொடுத்துருக்குறோம். சென்னை எழும்பூர் ர விமான ரயில் நிலையம் கிட்டத்தட்ட எட்நூறு கோடி ரூபாய் நிதியில் அந்த ரயில் நிலையமானது மேம்படுத்தப்பட இருக்கிறது. கன்னியாகுமரி ரயில் நிலையம், பாம்பன் ரயில் நிலையம், இப்படி நம்மளுடைய பாண்டிச்சேரியினுடைய ரயில் நிலையம், காரைக்கால் ரயில் நிலையம், இதெல்லாம் கூட ஆத் அம் அமிர்த் பாரத் ரயில் திட்டத்தின் கீழே இது மேம்படுத்தப்படுகின்ற ரயில் நிலையங்களை நாம் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாடு அரசாங்கம் முழுமையாக ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும், நிலங்களை கையகப்படுத்தி சீக்கிரமாக கொடுக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய வேண்டுகோள்.
புதுச்சேரிக்கு ஒதுக்கிய நிதி வந்து புதிய திட்டங்கள் எதுவுமே இல்லை சார். எல்லாமே கொடுத்த கம்பைன் ஸ்கீம் தான் ஒதுக்கியிருக்காங்க. தனியாக சிறப்பு திட்டங்கள் எதுவுமே
இல்லை, சிறப்பு திட்டங்கள் நான் இப்போ சொன்னது எல்லாமே சிறப்பு திட்டங்கள் தான். இதை வந்து இங்கே பாருங்கள், இது வந்து அனைத்து மாநிலங்களையும் இது வந்து இன்க்ளூஷன் பட்ஜெட்.
சார் எல்லாமே ஓவராலாக அனைத்து மாநிலங்களுக்கும் உள்ள திட்டங்கள் தான்.
நாம் வந்து ஒவ்வொரு மாநிலத்தையும் பார்த்து கொடுக்கறதில்ல. இப்போ அனைவருக்கும் வீடு கட்டு திட்டம், ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன்.
இல்லை
அனைவருக்கும் வீடு கட்டு திட்டம் எல்லா பக்கமும் கொடுக்குறோம். போஷன் அபியான் திட்டம் எல்லா பக்கமும் கொடுக்குறோம். அதே போல் ஜல்ஜீவன் மிஷன் எல்லா பக்கமும் கொடுக்குறோம். டாய்லெட்ஸ் எல்லா பக்கமும் கொடுக்குறோம். ஆஸ்பிரேஷன் டிஸ் நியூட்ரிஷன் சப்போர்ட் எல்லா பக்கமும் கொடுக்குறோம். இது வந்து அனைத்து மக்களுக்கும். அது இல்லாமல் பாண்டிச்சேரி கிட்டத்தட்ட டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கின்ற இந்த பட்ஜெட்டில் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் பாண்டிச்சேரிக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் ஜிப்மனுடைய மேம்பாட்டுக்காக ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது கோடி ரூபாயும் கூடுதலாக தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி ப்ளஸ் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தண்ணீரினுடைய தேவைக்காக மட்டுமே பாண்டிச்சேரிக்கு நூற்றி எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் புள்ளி நாலு நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் பாண்டிச்சேரிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் பாண்டிச்சேரி நான் சொன்ன இந்த பட்ஜெட்டில் இப்போ தானே பட்ஜெட் நம்ம விட்டுருக்கோம், இல்லை ஒரு நிமிஷம், இப்போ தானே பட்ஜெட் நம்ம விட்டுருக்கோம். இந்த பட்ஜெட்டில் செயல் திட்டங்களை கொடுத்துருக்கோம். இதுக்கு பிறகு தான் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் என்னென்ன பண்ணணும், எவ்வளோ எவ்வளோ இது பண்ணணும் அப்படின்றத அவங்க ஒவ்வொன்றுமே அந்தந்த கொடுப்பாங்க. யூடி பொறுத்தளவுக்கு அனைத்து திட்டங்கள்லையுமே உங்களுக்கு தெரியும், சப்சிடைஸ் திட்டம், இது என்னது கிராண்ட் எய்டு திட்டங்கள் எல்லாம் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் சப்சிடியோட நம்ம திட்டங்களை இப்போ உதாரணத்துக்கு ஒரு மீனவரனுடைய ப்ரோ ப்ரோக்ராமை யூடியில் பண்ணுறோம்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் சப்சிடியோடு நாம் கொடுக்குறோம். மத்திய அரசாங்கம் கொடுத்து கொண்டு இருக்கிறது. அதனால் நாம் தேவையான பட்ஜெட்டை பாண்டிச்சேரிக்கு கொடுத்துருக்குறோம். இன்னும் பாண்டிச்சேரிக்கு எவ்வளோ வேணும்னாலும் பாண்டிச்சேரிக்கு கொடுப்பதற்கு நாம் ஏற்கனவே கொடுத்துருக்கோம், ஒவ்வொரு வருஷமும் கொடுத்துட்ருக்கோம்.
இல்லை சார், நிதி கமிஷன்ல கூட இன்னும் பாண்டிச்சேரி சேர்க்கப்படலை.
சார் ஆமாம் சார், இப்போ நீங்கள் சொல்கிறீங்க யூடிக்கு வந்து கொடுப்பாங்க.
ஜம்மு காஷ்மீர் சேர்த்துட்டீங்க. பாண்டிச்சேரியை வந்து நிதி கமிஷனோட சேர்க்காதனால வருஷத்துக்கு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் இழப்பு.
இப்போ ஃபினான்ஸ் கமிஷனில் இல்லாதால டூ செவன் ஃபினான்ஸ் கமிஷனில் இல்லாதால டூ செவன்ட்டி ஃபைவ் படி எங்களுக்கு எந்த நிதியுமே ஒதுக்காத ஒரு சூழ்நிலை வருதுல்ல.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும்
தொடர்ந்து வந்து நீங்கள் ஸ்டேட்டாகவும் கருத மாட்டீங்க, எங்களை யூடியாகவும் கருத மாட்டீங்க. இது போன்ற சூழ்நிலையில வந்து நிதி நெருக்கடியில் வந்து புதுச்சேரி அரசு தள்ளாடுது.
புதுச்சேரி எந்த நிதி நெருக்கடியிலையும் கிடையாது. புதுச்சேரிக்கான அனைத்து சப்போர்ட்டும் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களும் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்களும் முழுமையாக செய்து கொண்டிருக்கிறார்.
இல்ல, கிராண்ட் கமிஷன்ல இடம் பெறாத வரைக்கும் ஒரு டென் பர்சன்ட் ஹைக் பண்ணி கேட்கறாங்க.
சார், புதுச்சேரி அமைச்சர்களும் முதல்வர்கள் எல்லாருமே கேட்டிருக்காங்க
அந்த டென் பர்சன்ட் கூட ஹைக் பண்ணி நீங்க கொடுக்க மாட்டீங்களா?
ஆனால் நான் ஃபுல்லாகவே கொடுத்துருக்குன்னா தேவைக்கேற்ப அவங்க என்ன ப்ரொப்போசல் அனுப்புகிறாங்களோ அந்த ப்ரொப்போசல் படி நிதியானது பாண்டிச்சேரிக்கு எந்தவித பாரபட்சமின்றி நிதி ஒதுக்கி கொண்டிருக்கின்றோம், ஒதுக்குறோம்.
இல்ல, ஏற்கனவே ஏற்கனவே இல்ல ஏற்கனவே
நிதி நெருக்கடியில தான் இருக்கோன்றாரு முதலமைச்சர். உங்க கூட்டணியில இருக்க முதலமைச்சர் நிதி நெருக்கடியில தான் புதுச்சேரி இருக்குதுன்னு சொல்றாரு, நீங்க இல்லைன்றீங்க.
அதுதான் நான் சொல்கிறேனே, நம் நான் பாருங்கள் நிதி கொடுத்துருக்கோன்னு தான் சொல்கிறேன்.
இல்ல சார், ஜம்மு காஷ்மீரை நிதி
கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் பாண்டிச்சேரிக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு.
இல்ல சார், ஜம்மு காஷ்மீரை நிதி கமிஷன்ல சேர்த்திருக்கீங்க,
சமீபத்தில் பிரிக்கப்பட்ட
அண்ணா
ஆனா புதுச்சேரியை
ஜம்மு காஷ்மீரை கூட
நீங்கள் பாருங்கள்,
சேர்க்காதது ஏன்?
பினான்ஸ் கமிஷன்ல இன்க்ளூட் பண்றீங்க,
இங்கே பாருங்கள், ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு இது இருக்குது.
இல்ல சார், எல்லா மாநிலமும் இருக்கு, நிதி கமிஷன்ல இருக்கு, புதுச்சேரி மட்டும் தான் இல்ல சார்.
ஒரு நிமிஷம் இருங்க, அப்படி இல்லைங்க.
ஏன் இல்ல?
இங்கே பாருங்க, இந்த வந்து ஜம்மு காஷ்மீரை பொறுத்தளவுக்கு ஆர்டிகல் முந்நூற்றி எழுபதை நாம் எடுத்திருக்கிறோம். எடுத்த பிறகு அங்கே வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நம்ம இங்கே வந்து ஏற்கனவே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணியாச்சு, அங்கே வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணி கொண்டு இருக்கிறோம். இங்கே வந்து ஸ்டேச்சுரேஷன்
சார், பினான்ஸ் கமிஷன்ல எல்லா மாநிலமும் இருக்கு சார்,
எல்லா மாநிலமும் இருக்கு
ஆகிருக்கிறது.
எல்லா மாநிலமும் நிதி கமிஷன்ல இருக்கு, புதுச்சேரி மட்டும் தான் இல்ல.
சார், யூடி இருக்கு, புதுச்சேரி ஏன் இல்லைன்னு கேக்குறோம்.
எல்லா மாநிலமும் நிதி கமிஷன்ல இருக்கு
இருக்கு.
ஸோ உங்கள் கோரிக்கை நான் நிதி நிதியமைச்சர் சொல்கிறேன்.
சார், இந்த மூணாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ரெண்டு கோடியில ஜிப்மரோட நிதி இதுல தான் இதுல தான் இதாகுமா இல்ல தனி நிதியா?
நன்றி. இல்லை இல்லை, அது தனி, அது தனி,
அதுதான்
சார்.
அது தனி.
ஜிப்மருக்கு நிதி ஒதுக்குறீங்க
ஏங்க இது வந்து ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்டு, பட்ஜெட்டை வரவேறுங்க. இது வந்து ஒரு இந்த பாருங்க, ஒரு நிமிஷம்.
இல்ல சார், இங்க இருக்க குறைகளை அவங்கள்ட்ட சொல்லணும்ல சார்.
இங்கே வந்து இந்த பட்ஜெட் வந்து யாருக்கும் வந்து எந்த வித இதுவும் இல்லாமல், பாரபட்சம் இல்லாமல் அனைத்து மாநிலங்களுக்கும் ஒரு சமமாக பாவிக்கின்ற அந்த பட்ஜெட்டாக தான் நாம் பட்ஜெட்டை கொடுத்துருக்குறோம்.
தமிழக முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு?
நான் இவ்வளோ நேரம், ஒரு நிமிஷம் இருங்க தம்பி, சார், நான் ஒரு நிமிஷம் கேளுங்க. இந்த பட்ஜெட் நான் இவ்வளோ நேரம் உங்களுக்கு ஒரு ப்ரெசன்டேஷனே கொடுத்தேன், புரியுதா? இவ்வளோ ஒரு தீவிரமான பட்ஜெட்டு, மக்களுக்கு உபயோகமான இருக்கின்ற பட்ஜெட், மக்கள் பயன்பெறுகின்ற பட்ஜெட். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கோடி பேரை ஏழ்மையிலேருந்து மேலே கொண்டு வந்திருக்கிறோம், புரியுதா? அதே போல் ஒவ்வொரு மக்களுக்கும் மீனவர்களுக்கு மூணு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் வரலும் அவர்களுக்கு மீனவர்களை வந்து கிசான் கிரெடிட் கார்டு கொடுத்துருக்குறோம். அவர்கள் வந்து எங்கே கேரண்டிக்கு போக தேவையில்லை, நேராக பேங்கில் போனால் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு கிரெடிட் கார்டு வாங்கலாம், டீசல் போடலாம், அவங்க மீன் பிடிக்க போகலாம். அந்தளவுக்கு திட்டங்களை நாம் இண்டிவிஜுவல் பெனிஃபிஷரிஸ் திட்டங்களை நாம் நடைமுறைப்படுத்திக்கோம். கரீப் கல்யாண அன்ன திட்ட அன்ன யோஜனா, ஒவ்வொரு ரேஷன் அட்டைக்காரர்களுக்கும் ஐந்து கிலோ அரிசி, ஒரு கிலோ பருப்பு இலவசமாக நாம் கொடுத்து கொண்டு இருக்கின்றோம். பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். ஜல்ஜீவன் மிஷனில் ஒவ்வொரு வீட்டுக்கும் குடிநீர் திட்டத்தை கொடுத்து கொண்டு இருக்கின்றோம். அது மாதிரி அதனால் இந்த பட்ஜெட்டினுடைய நோக்கம் வந்து புரிஞ்சுக்கோங்க. இந்த பட்ஜெட்டினுடைய நோக்கம் இன்க்ளூசிவ் பட்ஜெட். நான் அதுக்கு தான் ஃபஸ்ட் நோக்கத்தை சொன்னேன். நீங்கள் நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டீங்களா புரியலையான்னு தெரில. இந்த ஒரு நிமிஷம் இருங்க.
இல்ல சார், இன்க்ளூசிவ் பட்ஜெட் ஓகே சார்.
நீ இன்க்ளூஷன் பட்ஜெட்
இங்க பாண்டிச்சேரியில இருக்க பிரச்சனைகளை வந்து சொல்றது நம்ம கடமை இல்ல.
நான் பாண்டிச்சேரிக்கான இது என்னன்னு சொல்லியிருக்கிறேன். பாண்டிச்சேரிக்கான என்னென்ன திட்டங்களை ஒதுக்கியிருக்கிறோம், பாண்டிச்சேரிக்கு எவ்வளோ எவ்வளோ நிதிகள் கொடுத்துக்கொண்டிருக்கின்றதையும் நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். மூவாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் இந்த நிதியாண்டுக்கு மட்டுமே பாண்டிச்சேரிக்கு நிதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை தவிர்த்து ஹெல்த் செக்டார், பாண்டிச்சேரி மக்களினுடைய ஹெல்த் செக்டாருக்கு, அதாவது ஹெல்த்தினுடைய அவர்களுடைய ஹெல்த்து ஊக்குவிக்கிறதுக்காக மட்டுமே கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு ப்ளஸ் தொள்ளாயிரம் ப்ளஸ் நூற்றம்பது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே இந்த பாண்டிச்சேரியினுடைய ஜிப்மர்க்கு மட்டுமே நம்ம நிதி கொடுத்துருக்குறோம்.
கடந்த நிதியாண்டு ஒப்பிடும்போது ஒண்ணு புள்ளி ஏழு சதவீதம் அதிகரிச்சிருக்கு சார். ஜிப்மருக்கு நிதி ஒதுக்குறீங்க.
வா தண்ணீர் ஒரு நிமிஷம் இருங்க.
புதுச்சேரியை சேர்ந்தவங்க
தண்ணீருக்காக பாண்டிச்சேரியில் தண்ணீர் குடிநீர் தேவைக்காக நூற்றி எண்பத்தாறு கோடி ரூபாய் பாண்டிச்சேரிக்கு நிதி கொடுத்துருக்குறோம். இன்னும் பாண்டிச்சேரிக்கு தேவைகள் இருக்கும் பட்சத்தில் அது ஆளுநர் அவர்களும் இங்கே இருக்கிற ஆளுநரும் முதலமைச்சர் அவர்களும் மத்திய அரசாங்கத்திற்கு அவர்கள் கொடுக்கின்ற கோரிக்கையை நிச்சயமாக மத்திய அரசாங்கம் நிறைவேற்றி கொடுக்கும் என்பதை சொல்லுங்கள்.
சார், எங்களுக்கு கடனே பத்தாயிரம் கோடி இருக்கு, பத்தாயிரம் கோடி கடனே இருக்கு புதுச்சேரிக்கு. அது த- அதுக்கு நீங்க கொடுத்த தொகையை அது வட்டி கட்டுறதுக்கு மட்டும் தான் சரி வரும் சார்.
ஆனால் இங்கே பாருங்கள், நான் பாரு தம்பி, இது வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்களா? ஒரு நிமிஷம் இரு.
ஆர்கியூ பண்ணல சார். இல்ல, நான் கேட்கறது நீங்க சொன்னதுக்கு சார்.
தமிழ்நாடு ஸ்டைலில் உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சிருந்தா அப்புறம் நீங்கள் ஒரு நிமிஷம் உட்காருப்பா, நீ உட்காருப்பா, ஒரு நிமிஷம் உட்காரு, நீ ஒரு நிமிஷம் உட்கார சொல்கிறேன், நீ ஒரு நிமிஷம் உட்காருப்பா.
இல்ல, நீங்க பேசுங்க சார். இல்ல, கேட்கறதுக்கு சார் இதுல நான் எதுவும் இதுல நான் எதுவுமே சரி, சொல்லுங்க சொல்லுங்க சார். நீங்க சொல்லுங்க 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 நீங்க சொல்லுங்க. நான் எதுவும் தப்பா கேட்கலையே சார்.
இவ்வளோ பெரிய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க பட்ஜெட்டை கொடுத்துருக்குறோம், இவ்வளோ நிதியை கொடுத்துருக்குறோம், வரவேற்க வேண்டும்.
சார், இதுல தப்பா எது சார்? நான் தப்பாவே எதுவுமே உங்களை கேட்கலையே சார். சார், நான் கேள்வி கேள்வி கேட்கறேன், அப்புறம் சார் நான் தப்புன்னு சொல்ல சார்.
கேள்வி இல்லை பாரு, ஆயிரத்தி நானூ ஆ மூவா பாருப்பா மூவாயிரத்தி நானூறு ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாது.
கேள்வி தான் சார் கேட்கறேன். கேள்வி கேட்கறது உட்கார்றது அடக்குமுறை தானே சார் இது? இந்த அடக்குமுறை தான் நீங்க பயன்படுத்துறீங்க.
மற்றவங்க யாருமே கேட்கல, நீ ஒரு ஆள் தான் கேட்கல.
ஆர்குமெண்ட் பண்ணல சார், கேட்கிறோம் சார். நீங்க தான் ஆர்குமெண்ட் ஆக்குறீங்க சார்.
நீ சன் டிவியா என்ன டிவி எந்த ஆ நீ ஆர்கியூமெண்ட் ஒரு மற்ற ஒரு நிமிஷம்ப்பா, எந்த மீடியா எல்லாருமே அமைதியாக இருக்காங்க, ஒரே ஆள் மட்டும் ப கேட்டுக்கிட்டே இருந்தா நான் தான் நான் சொல்லிட்டேன்.
நீங்க நான் ஜெய டிவி சார், ஜெய டிவி. நான் ஆர்குமெண்ட்டுக்கு வரலையே சார். இல்ல, நான் ஆர்குமெண்ட்டுக்கே வரலையே. நான் கொஸ்டின் தான் சார் கேட்கிறேன்.
இரு, நான் என்ன சொல்லிட்டேன், ஒரு நிமிஷம் இருப்பா, நான் சொன்ன என்ன சொன்னேன், முழுமையாக கேட்கணும், முழுமையாக கேட்கணும்.
பத்தாயிரம் கோடி கடன் இருக்கு.
நான் சொ நான் சொன்னது என்ன சொன்னேன், பாண்டிச்சேரிக்கு தேவையான நிதியை நாங்கள் கொடுத்திருக்கிறோம்.
நான் முழு நீங்க சொல்லி முடிச்சிட்டீங்க, நீங்க கேட்கறோம், அவ்வளவுதான்.
இன்னும் பாண்டிச்சேரி அவர்களுக்கு தேவையான என்ன நிதியை அவர்கள் கொடுக்கிறார்களோ அது மத்திய அரசு பரிசீலிக்கும். அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் நாம் செய்வோம்.